வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். கோயில்களில் வழிபாடு, சடங்குகள், கோயில் கட்டமைப்பு ஆகிய அனைத்தும் ஆகம சாஸ்திரங்களுக்கு உட்பட்டது என்று பார்ப்பனர்கள் கூறுகிறார்கள். உச்ச நீதிமன்றமும் ஆகம விதிகளின்படி இந்த கோயில்களில் எந்த குறிப்பிட்ட சாதியினர் அர்ச்சகர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்று உறுதியாக கூறிவிட்டது. இதன் அடிப்படையில் பார்ப்பனர்கள் அர்ச்சகர்களாக இருக்கிற ஆகம கோயில்களில் அவர்கள்தான் அர்ச்சகர்களாக இருக்க முடியும். அங்கே தீண்டாமை சட்டம் என்பது கூட செல்லுபடி ஆகாது என்று உச்சநீதிமன்றம் கூறிவிட்டது. ஆனால் ஆகம விதிகளை அப்படியே இந்த காலத்திற்கும் பின்பற்றுவது பொருத்தம்தானா? புராதன கலாச்சாரப்படி காக்கப்பட வேண்டிய கோயில்கள், மற்றொன்று ஆகம விதிப்படி பின்பற்றப்பட வேண்டிய கோயில்கள், இவை இரண்டுக்கும் இடையே இப்போது ஒரு முரண்பாடு உருவாகி இருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி முன் இது பற்றி வந்திருக்கிற வழக்கு ஒன்றை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு பல கோயில்களை அறநிலையத்துறை இடித்து தள்ளியது. நாமக்கல் மாவட்டம் திருமான்குறிச்சியில் உள்ள நூறாண்டு கால பழமையான மருதகாளி அம்மன் கோயில், திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் உள்ள முன்னூத்தி முப்பது ஆண்டு கால பழமையான பெரிய நாயகி அம்மன் கோயில், ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரத்தில் உள்ள மாரியம்மன் கோயில் என்று பல கோயில்களை அறநிலையத்துறை புல்டோசர் வைத்து இடித்து தள்ளியது. இதற்கு சொல்லப்பட்ட காரணம் இந்த கோயில்கள் அபசகுணமானவை என்பதாகும். இந்த கோயில்களை இடிக்க வேண்டும் என்று அறநிலையத்திற்கு அறநிலையத்துறைக்கு ஆலோசனை கூறியவர் கேரளாவின் பார்ப்பன ஜோதிடர் ஒருவர் என்று தினமலர் நாளேடு செய்தி வெளியிட்டது. இதைத் தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை ஸ்ரீரங்கத்தை சார்ந்த பார்ப்பனர் தொடர்ந்தார். அதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியிலான அமர்வு தமிழ்நாட்டில் இந்த கோயில்களை இடிப்பதற்கும் தமிழ்நாட்டில் கோயில்களை அவசர அவசரமாக புதுப்பிப்பதற்கும் தடை விதித்து தீர்ப்பளித்தது. இந்த வழக்கு நேற்று முன்தினம் மீண்டும் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி முன் விசாரணைக்கு வந்திருக்கிறது. அப்பொழுது தொல் பொருள் சின்னங்களை பாதுகாக்கின்ற யுனெஸ்கோ நிறுவனம் உயர்நீதிமன்றத்தின் முன் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. யுனெஸ்கோ சமர்ப்பித்திருக்கிற அந்த அறிக்கையில் தொல்பொருள் சின்னங்களை பாதுகாப்பதற்கான சர்வதேச தரச் சான்றுகளின் அடிப்படையில் கோயில்கள் பராமரிக்கப்பட வேண்டும். ஆகம விதிகளின் படி படி கோயிலை பராமரிக்கிறோம் என்று கூறுவதன் வழியாக கோயில்களுடைய பழமை புராதன சின்னங்களை முழுமையாக பராமரிக்க முடியாது என்று ஒரு அறிக்கையை கூறியிருக்கிறது. நீதிபதிகள் தங்களுடைய கருத்தாக ஆகமங்களையும் அதே நேரத்தில் புராதன சின்னங்களை பராமரிக்கக்கூடிய சர்வதேச கட்டமைப்பு முறைகளையும் சேர்த்து மாநில அரசு பராமரிக்க வேண்டும் என்றும் இதற்கான அமைப்பு ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இதிலிருந்து வெளிவந்திருக்கிற ஒரு உண்மை என்னவென்று சொன்னால், ஆகம விதிகளை காலம் காலமாக அப்படியே இப்போதும் பின்பற்றி கொண்டு இருக்க முடியாது. அவைகளில் மாற்றம் கொண்டு வந்துதான் தீர வேண்டும். தொழில் பொருள் சின்னங்களை பாதுகாக்கின்ற சர்வதேச முறைப்படி கோயில்களை பராமரிக்கின்ற பணிகளின் போது ஆகம விதிகள் மீறப்படுகிறது என்பதற்காக அந்த கட்டமைப்பு பணிகளில் நாம் செய்யாமல் இருந்துவிட முடியாது என்ற கருத்தை உயர்நீதிமன்றம் இப்போது மறைமுகமாக அரசுக்கு கூறியிருக்கிறது. ஆகம விதிகளை அப்படியே பின்பற்ற வேண்டும். அதில் ஒரு கமா புள்ளியையும் கூட மாற்ற முடியாது. அர்ச்சகர்களாக இருக்கிறவர்கள் அவர்களாகவே இருக்க வேண்டும் என்று இதுவரை சொல்லிக் கொண்டு ஆகம விதிகளை கட்டியாக பிடித்து கொண்டிருந்த பார்ப்பனர்கள் இப்போது கோயில்களை பாதுகாப்பதற்கு ஆகம விதிகள் மட்டுமே போதாது என்று கூறுகிற நிலைக்கு உயர்நீதிமன்றம் வந்திருப்பதை நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். காலத்தின் மாற்றத்தை புரிந்து கொள்ளாமல் இன்னமும் ஆகம விதியை அப்படியே பயன்படுத்தி கொண்டு ஒரு பக்கம் பார்ப்பனருடைய கட்டுப்பாட்டில் கோயில் நிறுவனங்களை வைத்துக் கொண்டு அங்கே பார்ப்பனர் அல்லாதவர்கள் தகுதி பெற்றிருந்தும் அர்ச்சகர்களாக ஆக முடியாது என்ற நிலையை நீடித்து வைத்துக் கொண்டு இருக்கின்ற ஒரு சூழல் இன்னமும் நீடிக்கலாமா? உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்புக்கு பிறகாவது ஆகம விதிகளை இருக்க பிடித்து கொண்டிருக்கின்ற பார்ப்பன ஆதிக்க சக்திகள் தங்களுடைய முடிவை மாற்றிக்கொள்ளுமா? இந்த கேள்வியை நாம் இப்போது மக்கள் மன்றத்தின் முன் வைக்கிறோம். தமிழ்நாட்டில் இத்தனை கோயில்கள் புல்டோசர் வைத்து இடிக்கப்பட்ட போது இந்த கோயில்களை ஏன் இடிக்கிறீர்கள்? அபசகுணம் என்ற பெயரில் கடவுள் கோயில்களை இடிக்கலாமா என்று கேட்பதற்கு இந்த நாட்டில் ஏன் இந்து முன்னணிகள், ராமகோபாலன்கள் முன்வரவில்லை என்ற கேள்வியையும் இப்பொழுது நாம் சேர்த்து எழுப்புகிறோம். நன்றி, வணக்கம்.